காலை வேளையின் முதல் 60 நிமிடம் ஒரு வேர்க்கிளை போல. அதை நுட்பமாகச் செதுக்கினால் நாள் முழுவதும் பூக்கும். தவறாக முறுக்கினால் நாள் முழுவதும் இளகிப் போகும். நம் இயல்பான தனிப்பட்ட வளர்ச்சி, கவனம், சுய மேம்பாடு, பொழுதுபோக்குகள் எல்லாம் அந்த நேரத்தில் விதைத்த விதையின் மதிப்பையே பிரதிபலிக்கும். நான் இப்பொழுது பகிரப்போகும் அனைத்து தகவல்களும் முடிவற்ற இலவச அருள்பாகம். அதற்காக இந்த காணொளியை விருப்பமாகச் சொடுக்கி நன்றி தெரிவியுங்கள். சிலர் வீடியோவை பாதியில் நிறுத்தும் எண்ணத்தில் இருப்பீர்கள். அது பெரும் தவறு. வீடியோவை முடிவு வரை கூட பாராதிருக்கும் போது வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கிய குறிப்புகள் நிழலாக கரிந்துவிடும். எனவே ஒரு காப்பி தயாரித்து அமைதியாக அமருங்கள். நம்முடைய பயணம் இப்போது தொடங்குகிறது. காலையில் நீங்கள் செய்வதை நிறுத்த வேண்டிய 12 விஷயங்கள். 1. அலாரம் ஒத்திசைப்பு அழுத்துதல். அலாரம் சத்தம் கூறியதும் மீண்டும் படுக்கை சாய்வது தாமத தூக்கத்தை உருவாக்கும். ஆய்வுகள் காட்டுகின்றன, அலாரம் ஒவ்வொரு முறையும் ஒத்திசைப்பு அழுத்தும் போது மூளையில் தூக்கம் விழிப்பு வட்டம் குழம்புகிறது. வருங்காலத்தில் கவனம் சிதறல் பெருகுகிறது. 2. கண் விழித்தவுடன் கைபேசி விசாரிப்பு. புதிய அறிவியல் தரவை படிப்பினை. முறைப்படியான வேக அலைகள் காலை 60 நிமிடம் தயக்கம் கேட்டால் அந்த நாளின் உள் சமநிலையை 11% குறைக்கின்றன. கைபேசி விளக்கை தவிர்க்கும் வரை வெளிப்புறச் சத்தங்கள் உங்களை நடத்தாதே. 3. காலை உணவின் பின்வட்டம். வயிறு காலியான போது தோட்டம் காய்க்காது. தேகத்திற்கு உயிர்ப்புணல் தேவை. அதிக சீரியல்கள் சர்க்கரை கட்டத்தை செதுக்கும். சத்துணவு செலுத்தியால் சுய மேம்பாடு தீம்பு நிறைவேறும். 4. திட்டமில்லா முடிவுகள். மானிட புதையல் ஆராய்ச்சி. யார் முன்னிரவு வேலை பட்டியலை அமைத்தாரோ அடுத்த நாள் வேலை போது மன அழுத்தம் 25% குறைந்தது. தூங்குவதற்கு முன் நாளை எழுதுங்கள். 5. மேலொட்டு இல்லாத காலை முறைகள். ஒரு நாள் ஆனால் 1000 பொறுப்பு ஒட்ட வேண்டுமென்றால் காலை முறை அனுப்பும் தூண்டிலே சக்தி உள்ளது. உள்ளிட்ட எழுச்சி, தியானம், நடை போன்றவை 6-15 நிமிடம் போதும். 6. குளிப்பை தவிர்த்து ஓடுதல். குளிர்ந்த நீர் ஹார்மோன் மையத்தை அவிழ்த்து விழிப்பூட்டும். குளித்த பின் 20 நிமிடம் அதிக focus முன் வெப்பம் ஏற்படும். 7. எதிர்மறை செய்தி நிரப்பு. நீங்கள் கேட்டது, பார்த்தது, வாசித்தது ஆல் கூட்டு மனநேரத்தை வடிவமைக்கும். காலை நேரம் நேர்மறை பட்டை மட்டுமே படியுங்கள். 8. சூரிய கதிர்களை மறைத்தல். இளநீர் போல சூரிய ஒளி விழித்தவுடன் தெரியாமல் திரை மூடியிருப்பது வாழ்கையை சாம்பல் கவசத்தில் மூடும். அச்சுறுத்தலற்ற ஒளி கண்களுக்கு ஆரோக்கிய சினிமா. 9. நீர் பருகாமல் நாளை தொடங்குதல். அறை முழுதும் தூய்மையாக இருந்தாலும் உடலில் நீர் இல்லை என்றால் கசிவு, நீரிழிவு, இதயத் துடிப்பு குறைதல் போன்றவை நீர் அழைப்பிதழ்கள். எழுந்தவுடன் ஒரு பூங்காற்று பெருக்கத் தண்ணீர் பருகுங்கள்.
10. படுக்கையை சீர் செய்யாமல் விடுதல். ஆரம்பச் சீர்திருப்பு உள்மன கோப்புகளை ஒருங்கிணைக்கும் அடி. நார்வே ஆய்வு: காலை தூங்கியதும் படுக்கையை அழகுபடுத்தியவர்கள் தங்களுடைய ஆற்றல் மதிப்பீட்டில் 16% உயர்ந்தனர். 11. ஒரே நேரத்தில் எழும் ஒற்றுமை இல்லாமல் அலைபாய்வு. உடல் கடிகாரம் சமநிலை பெற வேண்டுமென்றால் எல்லா நாளும் ஒரே நேரத்தில் எழுவதை வலியுறுத்துங்கள். அல்லது மெழுகுவர்த்தி ஆகும் போல மூளை வெப்பம் குறையும். 12. எப்போதும் புகார். குறை கூறும் வார்த்தைகள் நனவிலும் கனவில் கருப்பு காக்கை போல இறக்குமதி செய்பவர் தாம். மன உற்சாகம் ஏறுபட முடியாது. நன்றியை சொல், மனது உச்சி எரியும். இந்த 12 தவறுகளையும் நிறுத்தினால் உங்கள் காலை முதலிய வேளையில் கவனம், தனிப்பட்ட வளர்ச்சி, சுய மேம்பாடு, பொழுதுபோக்குகள் என்ற நான்குஞ் சக்கரம் ஒரே நேரத்தில் ஊர்தி இழுக்கும். ஆய்வினர் கூறுகின்றனர். உச்ச திறன் கொண்டவர்கள் வீட்டெடு மணி முதல் வேலை வளம் வரை தொலைபேசி பயன்படுத்துவதை தாமதப்படுத்துவர். தந்திரத்தின் சூட்சமம் அதுதான். இன்று இரவு சொட்டு நேரம் முன் குறிப்பு எழுதுங்கள். அலாரத்தை அடுத்த அறையில் வைத்துவிடுங்கள். சுடுகாடாக காத்திருக்கும் சமூக ஊடகங்கள் இலேசான ஸ்விட்ச் ஏன்? காலை எழுந்தவுடன் விலக்குங்கள். பருகும் முதல் குளிர்ந்த நீரிலிருந்து 15வது நிமிடத்தில் உற்சாக நடைவரை அட்டைப்படம் போட்டு செய்க. நீங்கள் இந்த காணொளியை விரும்பினால் விருப்பம் அழுத்தி காலை முதல் நான் மாற்றுவது டை என்று கருத்தில் எழுதுங்கள். அடுத்த personal growth பறவை பறக்க வரும். சப்ஸ்கிரைப் செய்து மணி அழுத்துங்கள். உங்கள் தற்போதைய நாள் அடுத்த மூச்செடுத்து சூரிய ஒளி போல பிரகாசிக்கும்.